kptv நேயர்களுக்கு வணக்கம். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா அந்த லைக் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். என்ன இந்த சம்மரில் நல்லா ஊறுகாயெல்லாம் போட்டாச்சா? யார் வீட்டில் மாவடு போட்டீங்க? யார் யார் வீட்டில் ஆவக்காய் போட்டீங்க? யாருமே எனக்கு அனுப்பலை. இந்த தடவை என்னால் போடவே முடியலப்பா. எங்கள் அக்கா மட்டும் கொஞ்சம் மாவடு போட்டு அனுப்பிச்சாங்க. ஏன்னா பசங்களுக்கெல்லாம் பேக் பண்ணி அனுப்புறதுக்காக. என்னால் இந்த தடவை போட முடியல. ஆனால் பேபி ராணி எனக்காக நிறைய ஆவக்காய் போட்டு ஒரு பாட்டில் ஃபுல்லாக கொடுத்து அனுப்பிச்சா. Thank you ராணி. உங்களுக்காக இன்றைக்கி குட்டி குட்டி, அதை வந்து விஸ்டம் ஸ்டோரிஸ்ன்னு சொல்ல முடியாது, குட்டி குட்டி ஸ்டோரிஸ்ன்னு சொல்லலாம். ஒரு முறை புத்தருடைய சீடர்கள் எல்லாரும் புத்தரை பார்க்குறதுக்கு வராங்க. எங்களுக்கு வந்து சந்தோஷம்னா என்ன, அதை நிரந்தரமாக அனுபவிக்கிறதுக்கு என்ன வழி, அந்த வழியை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே புத்தர் என்ன பண்ணுறாருன்னா, பக்கத்துல இருந்து ஒரு டம்ளர் எடுத்து அதில் ஒரு முக்கால் டம்ளர் தண்ணியை வந்து ஊற்றிட்டு, இந்த கிளாஸ் எவ்வளோ வெயிட் அப்படின்னு கேட்குறாரு. ஒருத்தர் வந்து 500 கிராம் இருக்குங்கிறாங்க, இன்னொருத்தர் வந்து முக்கால் கிளாஸ் இருக்கு இல்லையா, ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி 750 கிராமுங்கிறாங்க. ஒருத்தர் வந்து இல்லை இல்லை அது எப்படி வெயிட்டெல்லாம் எப்படி சொல்கிறது, நீங்கள் கையில் பிடிச்சிட்ருக்கீங்க, அது எப்படி எங்களுக்கு வெயிட் தெரியும்? ஏன்னா அந்த காலத்தில் வந்து எடை மிஷின் கிடையாது, இந்த 500 கிராம்லாம் கூட சொல்லியிருக்க மாட்டாங்க. ஸோ நான் சும்மா உங்களுக்கு கதையை எடுத்து சொல்கிறதுக்காக அதை சொல்கிறேன். உடனே புத்தர் சொல்கிறாரு, வெயிட்டை ஒரு பக்கம் ஓரம் கட்டுங்க, துன்பங்கிறது கூட இந்த வெயிட் மாதிரி தான். இப்போது இந்த கிளாஸ் வந்து வெயிட்டாக இருக்குன்னு வச்சுக்கோங்க, துக்கம் நம்ம மனசில் இருக்குது, இதை கையில் பிடிச்சிக்கிட்டே இருந்தால் அரை மணி நேரம் தான் பிடிக்க முடியும். அதுக்கப்புறம் கை நடுங்க ஆரம்பிக்கும், தோள்பட்டெல்லாம் வலிக்க ஆரம்பிக்கும், கழுத்தெல்லாம் வலிக்க ஆரம்பிக்கும், அப்படியே முதுகு தண்டு வரைக்கும் போகும். அப்புறம் கொஞ்ச நேரத்தில் நம்மளால் அந்த டம்ளரை பிடிக்கவே முடியாது, கை மறுத்து போகும். ஸோ துக்கத்தை நம்ம மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டே இருந்தால் நம்ம வாழ்க்கை வெறும் விரக்தியை நோக்கியும் எதுக்குமே யூஸ் இல்லாமல் யூஸ்லெஸ்ஸாக நம்மளை ஆக்கிடும். அந்த துக்கத்தை எடுத்து ஓரங்கட்டி வச்சுட்டு, துக்கமாவது ஒன்றாவது, நான் வந்து சந்தோஷமாக இருக்கிறதுக்காக பிறந்திருக்கேன், நான் எது நடந்தாலும் சரி நான் சந்தோஷமாக தான் இருப்பேன் அப்படிங்கிற ஒரு மனப்பக்குவத்தை நீங்கள் வளர்த்துக்கிட்டீங்கன்னா நீங்கள் அந்த சந்தோஷங்கிற ஆனந்த நிலைக்கு எப்போவுமே தள்ளப்படுவீர்கள். அந்த ஆனந்தமான நிலையில் எப்போவுமே சந்தோஷமாக இருப்பீங்க அப்படின்னு சொல்கிறாரு. இந்த கதை எனக்கு எதுக்காக தெரியுமா தோணுச்சு? நான் கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி துபாய் போனேன்னு சொன்னேன். அங்கே வந்து இந்த அமீரக குறும்பட விழா அந்த நிகழ்ச்சிக்காக நான் போயிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அந்த விழாவில் வந்து அவங்க எனக்கு ஒரு சஸ்பென்ஸ் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. என்ன சஸ்பென்ஸ்னால், அந்த விழா நடத்தக்கூடிய ஆனந்த் அப்படிங்கிறவர் வந்து கொத்தமங்கலம் சுப்பு அவர்களுடைய பேரன். அவருடைய மனைவி ராதிகா வந்து அயோத்தியில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 15 பேரோட போய் அங்கே சுவாமி கிட்ட எல்லாரும் ஒன்றா இருந்து உட்காந்து பாட்டு பாடி சங்கீத கச்சேரி பண்ணிட்டு வந்திருக்காங்க. அன்னைக்கு காத்தால தான் வந்திருக்காங்க. ஸோ அவங்க உங்களுக்கு ஒரு கிஃப்ட் கொடுக்க போகிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு ஒரே சந்தோஷம், எனக்கு தெரிஞ்சு போச்சு கண்டிப்பாக வந்து ஒரு ராமர் சிலை தான் கொடுக்க போகிறாங்க. பத்தியா நான் அயோத்திக்கு வரேன்னு சொன்னேன், ஆனால் போக முடியல. நான் அவரே நினச்சிட்டு இருந்ததுனால எனக்கு ராமர் சிலை வரப்போகுதுன்னு நினச்சிக்கிட்டேன். ஆனால் அன்னைக்குன்னு பார்த்து பயங்கரமாக அந்த விழாவுடைய டென்ஷனில் அவங்களால வீட்டுக்கு போய் என்ன கொடுக்கணும்னு நினச்சாங்களோ அதை கொண்டே வர முடியல. எனக்கு ஒரே வருத்தம், பற்றியா ஆசையை காட்டி மோசம் பண்ணிட்டாரே, ராமர் வரேனாரு வரல. சரி சரி, நீ கிருஷ்ணனுடைய பக்த தானே, உனக்கு நான் வந்து என்ன ஆகணும், போப்போ நீ கொஞ்ச நாளைக்கு அப்படியே ஏங்குன்னு என்னை ஏங்க விட்டாருன்னு நான் நினைக்கிறேன். மொத்தத்தில் நான் இந்தியா வந்துட்டேன். ஆனால் வந்து கொஞ்ச நாள்லேயே மறுபடியும் ஒரு இன்வெஸ்டர் மீட்டுன்னு ஒன்று நடந்தது. அந்த இன்வெஸ்டர் மீட்டுக்கு எனக்கும் இன்விடேஷன் வந்தது. சரின்னு சொல்லிட்டு நானும் அதுக்கு போனேன். அந்த ப்ரோக்ராமில் போய் ஆக்சுவலாக அந்த ப்ரோக்ராமில் பல பேரை சந்தித்தேன். நாகார்ஜுனா வந்திருந்தார், அப்புறம் வந்து விவேக் ஓபராய், அவருடைய பேர் வந்து விவேக் ஆனந்த் ஓபராய்ன்னு சொல்கிறாங்க. என்னப்பா நம்மளாம் அவரை வந்து ஒரு சின்ன வில்லன் ரோல் ஆக்ட் பண்ணுறவர் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம். அங்கே பார்த்தீங்கன்னா துபாயில் 400 பேரை வேலைக்கு வச்சு மிகப்பெரிய ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனியோட அவரும் பார்ட்னராக இருக்கார். அவருடைய ஏவியை பார்த்து நான் அசந்து போயிட்டேன். அவ்வளோ வந்து விஷயங்கள் வந்து சாதிச்சிருக்காரு. அந்த மாதிரியான விஷயங்களை தான் நம்ம பார்க்கணும். அப்போ தான் நமக்கு தெரியும் கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவுன்னு சொல்லி. ஸோ இந்த நிகழ்ச்சியெல்லாம் நடந்துட்டு இருக்கும்போது ரமா அங்கிறது ஃபோன் பண்ணாங்க. ரமாவும் ஆனந்தும் தான் இந்த அமீரக குறும்பட விழா நடத்துகிறாங்க. ஃபோன் பண்ணி உங்களை பார்க்க வரணும். நான் ஆக்சுவலாக அவங்ககிட்ட கொஞ்சம் ஸ்பைசஸ் கேட்டிருந்தேன். காஞ்ச திராட்சையுடைய பவுடர்லாம் அங்கே கிடைக்கும், அது வந்து வேணும்னு சொல்லி என் சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க. அதுக்காக நான் அவங்களுக்கு சொல்லியிருந்தேன், நான் பணம் கொடுத்துட்றேங்க, கொஞ்சம் எனக்கு எந்த கடையில் கிடைக்குதுன்னு தெரியல, வெளில போகவும் டைம் இல்லை, கிடச்சா எனக்கு கொண்டு வந்து கொடுத்துருங்கன்னு. ஸோ அதெல்லாம் எடுத்துகிட்டு அவங்க வந்திருந்தாங்க. அவங்க என்னை பார்க்கும்பொழுது அவங்க என்ன பண்ணாங்கன்னா, உங்களுக்கு போன தடவை அந்த கிஃப்ட்டை கொடுக்கணும்னு நினச்சோம், கொடுக்க முடியல, இந்தாங்க அந்த கிஃப்ட்டு அப்படின்னு சொல்லி எனக்கு கொடுத்தாங்க. எனக்கு ஒரே அதாவது பதஷ்டனா பதஷ்டம், ஆங்ஸைட்டி. இது ஏதாவது உள்ளுக்குள்ளே ஒரு சென்ட் பாட்டிலாக இருந்துடக்கூடாது சாமி, இதுக்குள்ளே ஏதாவது ஒரு என்ன சொல்கிறது வேறு ஏதாவது லோக்கல் கிஃப்டாக இருந்துடக்கூடாது, ராமா நீ வரணும், கிருஷ்ணருக்கு தான் நான் ரொம்ப செல்லம், கிருஷ்ணர் இல்லை இல்லை கிருஷ்ணர் தான் எனக்கு ரொம்ப செல்லம், ஆனாலும் நீ ஸ்ரீராமன் இல்லையா, உன்னை பார்க்கறதுக்கு என்னால் இப்போது வர முடியல, ஏன்னா ரொம்ப வெயில் ராமா, இந்த வெயிலில் அங்கே வந்து என்னால் அவ்வளோ தூரம் நடந்து இப்போ வந்து பயங்கரமான கூட்டம் இருக்கான், ஆனால் அப்படிலாம் கஷ்டப்பட்டு தான் போய் பார்க்கணும், சொகுசு கேட்குதோன்னு கேட்டுறாதீங்க, என்னப்பா பண்ண முடியும், வயசாயிடுச்சு, அவ்வளோ தூரம் நடக்க முடியுமான்னு தெரியல. ஸோ அதனால் கொஞ்சம் குளிராக இருக்கும்போது போனால் எவ்வளோ தூரம் வேணாலும் நடந்து நடந்து அப்படியே உட்காந்து ஆஸ்வாசப்படுத்திக்கிட்டு உள்ளே நடக்கிறதுக்கு சரியாக இருக்கும். அதுக்காக தான் வின்டர் வரட்டும்னு சொல்லி காத்திருக்கேன். ஆனால் ராமருக்கு எவ்வளோ கருணை, டன்டடை வந்துட்டாரு பாருங்கோ, என் செல்ல ராமர் வந்துட்டாரு. ஸோ அதனால் இவரை என் கிருஷ்ணர் பக்கத்தில் வச்சு once again thank you Anand, thank you Rama and thank you Radhika for bringing such a beautiful Sriram Jayaram Jai Jayaram. எல்லாருக்குமே ஸ்ரீராமர் ரொம்ப பிடிச்சாலும் சுவாரஸ்யம் கதையில் பயங்கர சுவாரஸ்யம்னா நமக்கு வந்து கிருஷ்ணருடைய கதை தான். ஏன்னா அடுத்த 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 ஈவெண்ட் போயிட்டே இருக்கும். அதில் பீஷ்மாச்சாரியர் என்ன, சகுனி என்ன, இந்த பக்கம் வந்து அர்ஜுனன், அந்த பக்கம் கர்ணன், அந்த பக்கம் துரியோதனன், இப்படி போயிட்டே இருக்கும். திரௌபதி ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா திரௌபதியும் சீத்தையும் போல் இவங்க ரெண்டு பெண்மணிகள் தாங்க ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. இது எதுக்காக அந்த இதிகாசத்தில் நமக்கு எடுத்து அவங்க காமிச்சிருக்காங்கன்னா, பெண்ணாக பிறந்தா கண்டிப்பாக கஷ்டங்கிறது நம்ம தலைவிதியில் எழுதப்பட்டிருக்கு. ஸோ ஆனானப்பட்ட தெய்வங்களே அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கும் போது நீயும் அதை பார்த்து தெரிஞ்சுக்கோ, நீயும் அதை பார்த்து உன் மனசை வந்து தேத்திக்கோன்னு சொல்கிறதுக்காக தான் அந்த கதைகள்லாம் இருக்கோ என்னமோ. எனக்கு சமீபத்தில் நான் படித்ததில் ரொம்ப பிடிச்ச கதை. ஒரு ராஜாவுக்கு ஒரு பெரிய டவுட் வருது. ஒரு குடும்ப தலைவன் பெரியவனா இல்லை ஒரு சன்னியாசி பெரியவனா, இவங்க ரெண்டு பேரில் யார் உயர்ந்தவர்கள் அப்படின்னு அவருக்கு ஒரு டவுட் வருது. இதுக்கு யார் கரெக்டாக பதில் சொல்கிறாங்களோ அவங்களுக்கு 1000 பொற்காசு. பதில் தெரியும்னு வந்துட்டு பதிலை சரியாக சொல்லலைன்னா அவங்களுக்கு சிறைச்சாலை அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணிடுறாரு. நிறைய பேர் பாவம் வராங்க, சொல்கிறாங்க, யாராலையுமே கரெக்டாக சொல்ல முடியல. நிறைய பேர் வந்து ஜெயிலில் வந்து போய் மாட்டிக்கிறாங்க. ஜெயிலே வந்து ஆளுங்களுக்கு உள்ள இடமே இல்லைங்கிற அளவுக்கு ஜெயில் வந்து ரொம்ப போகுது. அப்போ ஒரு சன்னியாசி அந்த பக்கம் வராரு. இந்த விஷயத்தை கேட்டோன்னா அவருக்கு சிரிப்பு வருது. ஏன்னா இவ்வளோ பேர் ஜனங்களை ஜெயிலில் போட்டு அடைச்சி வச்சுருக்கானே இந்த ராஜா, சரி முதல்ல அவங்களுக்கெல்லாம் ஒரு விமோச்சனம் கொடுக்கணும் அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. நேராக உள்ளே வராரு. இதுக்கு பதில் எனக்கு தெரியும் ராஜா, ஆனால் நீ என் கூட வரணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். உடனே ராஜாவும் அதுக்கென்ன நான் வரேன், அதெல்லாம் பிரச்சனை இல்லை, ஆனால் சரியான விடை கிடைக்கலன்னா உங்களுக்கு என்ன தண்டனைன்னு உங்களுக்கு தெரியும்ல அப்படிங்கிறாரு. இந்த முனிவரும் சிரிச்சுக்கிட்ட வாங்க வாங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அவர் கூட்டிகிட்டு போகிறாரு. அப்படி போகும்போது வேறு ஒரு தேசத்துடைய ஒரு இளவரசி, அவங்க பின்னாடி அந்த நாட்டுடைய ராஜாவுடைய பரிவாரங்கள்லாம் பின்னாடி நிறைய வருது. இந்த ராணி கையில் மாலையை வச்சுட்டு சுயவரத்துக்காக பார்த்துக்கிட்டே வராங்க. அங்கே ஒரு இளம் சன்னியாசியை பார்க்குறாங்க. பார்த்த உடனேயே அவருடைய ஆஜானுபாகுவான ஹைட்டு, தேஜஸ் இந்த அம்மாவுக்கு ரொம்ப பிடிச்சி போகுது. நேராக போய் மாலையை அவங்க கழுத்தில் போட்டுறாங்க. இந்த அம்மாவும் அழகுல பாப்பா ரொம்ப அழகு, யாருமே மயங்கக்கூடிய அளவுக்கு ஒரு அழகுனா பார்த்துக்கங்களேன். ஆனால் இந்த சன்னியாசி உடனே அந்த மாலையை பிச்சு போட்டுட்டு, ஏம்மா ஏன் இப்படி எல்லாம் பண்ணுற, நானோ ஒரு நல்ல சன்னியாசி, என் மனசுக்குள்ளே இந்த மாதிரியான காமத்துக்கோ மோகத்துக்கோ காதலுக்கோ இடம் கிடையவே கிடையாது. எனக்கு எல்லாமே அந்த பரம்பொருள், அந்த பரம்பொருளை ஒன்றை மட்டும்தான் நான் வந்து நேசிக்கிறேன், அந்த பரம்பொருள் ஒன்று மட்டும்தான் நான் காதலிக்கிறேன், எனக்கு சர்வமும் அந்த பரம்பொருள், தயவுசெய்து என் வாழ்க்கையில் குறுக்கிடாதன்னு சொல்லிட்டு போகிறாரு. இந்த பொண்ணு விடவே மாட்டேங்குது. இல்லை இல்லை, நான் உங்களை கணவனாக மனசில் ஏற்றுக்கிட்டேன், நீங்கள் எனக்கு ஒரு வாழ்க்கை கொடுத்து தான் ஆகணும்னு சொல்லி பின்னாடியே போகுது. அவர் போக போக இதுவும் பின்னாடியே போய்கிட்டே இருக்குது. பல நாட்கள் ஆகுது, இந்த பொண்ணு போயிட்டே இருக்குது. இந்த ராஜாவும் இந்த சன்னியாசி வேற கூட போய்கிட்டே இருக்காங்க என்ன நடக்குதுன்னு பார்க்கறதுக்கு. கொஞ்ச நாட்களில் ஒரு நாள் நைட் எல்லாரும் தூங்கும்போது அந்த சன்னியாசி எந்திரிச்சு யார் கண்ணிலையும் படாமல் போயிடுறாரு. ஸோ அந்த பொண்ணு ரொம்ப அழுதுட்டு நிற்கும்போது ராஜா சொல்கிறாரு, கவலைப்படாதம்மா, உனக்குன்னு ஒருத்தன் பிறக்காமையா போயிருக்க போகிறான், நீ வா, அவன் ரொம்ப வந்து ஸ்ட்ரிக்டானவனாக இருக்கான், ரொம்ப ஒரு பிடிவாதக்காரனாக இருக்கான், அவன்லாம் வேண்டாம், நீ வா, நான் பத்திரமா கொண்டு போய் உன்னை ஊரில் சேர்த்துடுறேன் அப்படின்னு சொல்லி ராஜா அந்த பொண்ணையும் கூட கூட்டிக்கிறார்.
இப்படி இந்த 3 பேரும் வந்து காட்டில் ஒரு மரத்துக்கடியில் வந்து உட்காடுறாங்க. உட்காந்து அப்படி இளைப்பாறும் போது குளிர்துன்னு சொல்லிட்டு கொஞ்சம் தீ மூட்டிக்கிறாங்க. அப்போ மேலே இருக்கிற அந்த ஆண் பறவை தன் மனைவி கிட்ட சொல்லுது, ஐயோ இவங்க நம்ம வீட்டில் வந்து கீழே தங்கியிருக்காங்களே, அப்போ இவங்க நமக்கு அதித்தி இல்லையா, இவங்களுக்கு ஏதாவது உணவு கொடுக்கணும் இல்லையா, நம்மளோ பறவை, இவங்களுக்கு என்ன உணவு கொடுக்க முடியும், நம்மளால் எந்த உணவும் கொடுக்க முடியாது, அதனால் இந்த நெருப்பில் விழுந்து நான் இறந்துடுறேன், என்னை எடுத்து அவங்க சாப்பிட்டுட்டோம் அப்படின்னு சொல்லி இந்த ஆண் பறவை நெருப்பில் விழுந்துடுது. அது வந்து குடும்பத் தலைவன் இல்லையா. கூடவே இருந்த பெண் பறவையும் தன் கணவன் வந்து நெருப்பில் விழுந்த உடனே தன் 3 குழந்தைகளையும் எடுத்துக்கிட்டு அதுவும் அந்த நெருப்பில் குதிச்சிடுது. இதை பார்த்தோன்னா ராஜாவுக்கு ரொம்ப ஷாக் ஆகிடுது. அதாவது கண்ணு முன்னாடி ஒரு பறவை வந்து இப்படி நெருப்பில் விழுந்து சாகும்போது அதை எடுத்து சாப்பிட்ணுன்னு யாருக்குமே வந்து மனசு வராது. ராஜாவுக்கு ரொம்ப துக்கமாயிடுது. கடைசியில் வந்து ராஜா அப்படி வேதனையோடு இருக்கும்போது சன்னியாசி சொல்கிறாரு, வாங்க வாங்க, நீங்கள் கேட்ட கேள்விக்கெல்லாம் விடை தெரிஞ்சு போச்சு, வாங்க உங்கள் ராஜ மாளிகையில் போய் பேசிக்கலாம்னு சொல்லி அரண்மனைக்கு கூப்பிட்டு வந்துடுறாரு. அரண்மனைக்கு வந்த உடனே அவர் ராஜாட்ட கேட்குறாரு, என்ன ராஜா, நீங்கள் கேட்ட கேள்விக்கு உங்களுக்கு பதில் கிடைச்சதா? நீங்கள் என்ன கேட்டீங்க? அதாவது குடும்பத் தலைவன் பெரியவனா இல்லை சன்னியாசி பெரியவனான்னு கேட்டீங்க, யார் சிறந்தவர்கள்னு கேட்டீங்க, பெரியவனான்னு இல்லை யார் சிறந்தவர்கள்னு கேட்டீங்க, புரிஞ்சிடுச்சா அப்படிங்கிறாரு. இவர் இன்னும் புரியலைங்கிறாரு. 2 பேருமே சிறந்தவர்கள். எப்பேற்பட்ட ஒரு அதாவது ஒரு சபலம் தன் முன்னாடி வந்தும் ஒரு ஒரு யவ்வனமான ஒரு ராணி முன்னாடி வந்து ஒரு இளவரசி வந்து என்னை கல்யாணம் பண்ணிக்கோ, உனக்கு சொத்து இருக்குது, சுகம் இருக்குது, அரண்மனை இருக்குன்னெலாம் சொல்லி கூட அந்த சன்னியாசி கொஞ்சம் கூட தன்னுடைய பாதையிலேருந்து கவனம் தவறாமல், கொஞ்சம் கூட இந்த மாயையில் கட்டுண்டு போகாமல், இல்லை என்னுடைய பாதை இதுதான், நான் வந்து சர்வேஸ்வரனை மட்டுமே நம்புகிறேன், அவர் தான் எனக்கு சகலமும்னு சொல்லி தன் வாழ்க்கையில் வந்த மாயையை ஓரமாக ஒதுக்கி வச்சுட்டு போனார் இல்லையா, அவர் மிக சிறந்தவர். அதே மாதிரி ஒரு குடும்பத் தலைவனாக இருந்த அந்த பறவை, ஐயோ நம்ம வீட்டை தேடி அதித்தி வந்திருக்காங்களே, நம்ம கூடு கட்டி இருக்க இந்த மரத்துக்கு கீழே உட்காந்துருக்காங்களே, அவங்களுக்கு உணவு கொடுக்க வேண்டியது நம்முடைய தர்மமாச்சேன்னு சொல்லி தன் உயிரையே விட்ட அந்த குடும்பத் தலைவனும் மிகச் சிறந்தவன். அதனால் வெவ்வேறு நோக்கத்தில் பார்த்தீங்கன்னா 2 பேருமே சிறந்தவர்கள்னு சொல்லி அவர் வந்து அந்த ஜெயிலில் இருக்கிற எல்லாரையும் விடுதலை பண்ணிட்டு அங்கேருந்து கிளம்புறாரு. இதுதாங்க வாழ்க்கை. நம்ம வாழ்க்கையில் எவ்வளோ துன்பங்களும் எவ்வளோ இன்பங்களும் கலந்து வந்தாலும் நம்ம மட்டும் தர்மம் பண்ணுறதை நிறுத்தவே கூடாது. நம்ம மட்டும் கடவுளை நேசிக்கிறத விடவே கூடாது. மறுபடியும் எல்லாரையும் இன்னொரு நல்ல நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். Love you all. Take care.
For more such exclusive contents, do subscribe this channel and click the bell icon.